காலம் கிரகங்கள் கையில். உண்மை ஜோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி. வணக்கம்.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம். வாழ்க வளமுடன். மே மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். எட்டில் குரு, மாத தொடக்கத்திலேயே எட்டில் குருன்னு நம்ம வந்து மயக்கமடைய வேணாம். எந்த இடத்துல குரு இருக்கோ அதை வளர்க்கும். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், வெளியூரில் போய் பிழைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எட்டாம் இடம் ஆரோக்கியம் சீர்படுங்க. அஞ்சில் சனி இருப்பது பெரிய, அதாவது பெரிய பின்னடைவு இல்லை. அது ஆட்சி வீடு. அதிர்ஷ்டம் குறையும் கொஞ்சம். சனினாவே அது பிற்பலன். அதிர்ஷ்டம் குறையும். நம்ம தேடி போகணும், நம்ம முயற்சிகளை மேற்கொள்ளணும், அவ்வளோதான். அடுத்து வந்து பிள்ளைகளுக்குடைய கடமைகளை நம்ம முன்னின்று செய்யணும். அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறது அதுதான் புத்திரஸ்தானம் இல்லையா? குரு நல்லா இருக்கார். எட்டாம் இடத்துல மறைகிறதுன்னு நம்ம எடுக்க வேணாம். ஆறில் ராகு செவ்வாய், ஆறாம் இடத்துல ராகு ஒரு பிரச்சனைகள் இல்லை. சுய ஜாதகத்தில் தான் அதை நம்ம பார்க்கணும். ராகு திசை நடந்தால் மட்டும். குரு பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. எட்டாம் இடத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயம் வெளியில் போய் பிழைக்கக்கூடிய அமைப்புக்கு வழிகாட்டும் இந்த மாதம். வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி, வெளி மாநில பயணமாக இருந்தாலும் சரி, தொழில் நிமித்தமாக பக்கத்து ஊரில் போய் கடை வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனவரவு உண்டு, பாக்கி வசூலாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், பிள்ளைகளுக்கு நல்ல விசேஷங்கள் நடக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வண்டியை ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கான சூழ்நிலைகள் ரொம்ப நாள் அப்படியே கிடப்பில் இருக்கிறவங்க இப்போ செஞ்சுக்கலாம் இந்த மாதம். சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கறனால தேக ஆரோக்கியம் பொலிவாகும். மனைவியுடைய கூட்டுறவு, அவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் இருக்கும். சந்திராஷ்டமம் மே எட்டாம் தேதி இரவு ஏழு ஆறு முதல் பத்தாம் தேதி பத்து இருபத்தாறு வரைக்கும் கவன சிதறல்களை ஏற்படும். நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கிறணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் மூன்றையுமே நீங்கள் வந்து மனதார தினசரி வழிபட நல்ல மேன்மையான பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சிக ராசிங்க. ஏழாம் இடத்துல குரு, அற்புதமான பலன். ஏழாம் இடத்துல குரு இருந்தால் ராசியை பார்ப்பார். மாதம் முழுவதும் உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கடமைகள் நன்றாக நிறைவேறும். நாலில் சனி, அர்த்தாஷ்டக சனி, சுகத்தை குறைக்கும், அலைச்சலை கொடுக்கும். கொடுக்கட்டுமே, குரு பகவான் இருக்கிறதுனால அதை வந்து சரிப்படுத்துவார். ஒரு கிரகம் பெண் ஒரு சரியில்லாத பலனை செஞ்சால் இன்னொரு கிரகம் அதுக்கு வந்து வழிகாட்டும் கண்டிப்பாக. இதுதான் ஜோதிடத்தில் சூட்சுமம் கோல்சாரத்தில். அஞ்சில் ராகு செவ்வாய் இருக்கிறது, ராசி அதிபதி அஞ்சில் ராகுவோட இணைஞ்சிருக்காரு. கொஞ்சம் சோம்பல்தனம் வரும். நம்ம வந்து சுறுசுறுப்பாக காட்டிக்கிறணும். கிரகங்கள் என்ன செய்யுதோ அதுக்கு எதிர்த்து அதோடைய அதனுடைய போக்கிலே நம்ம போகணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. அது மைனஸாக இருந்துச்சா நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறணும். ப்ளஸ்ஸாக இருந்தால் நம்ம மேற்கொண்டு அதை ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கலாம், நல்லது. குரு பார்வை பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு விழுகுதுங்க, நல்ல அமைப்பு.
மாதம் முழுவதும் தொழில் லாபம், தொழிலில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ராசியை பார்ப்பதால் உற்சாகமாக இருப்பீங்க. மூணாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானம், இளைய சகோதரம். பதினோராம் இடம் மூத்த சகோதரம். அப்போ சகோதரருடைய சகோதரர்களுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால தொலைதூர பயணங்கள், செலவினங்களுக்கு உண்டான அப்போ வரவு வரும்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்கு நல்ல பலன். ஏழில் குரு இருக்கிறது மிகச் சிறப்பான அமைப்பு. சந்திராஷ்டமம் மே பத்து இரவு பத்து இருபத்தேழு முதல் மே பன்னெண்டு விடிகாலை அஞ்சு அஞ்சு வரைக்கும். எல்லோருக்கும் போல சொல்கிறேன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் மூணையுமே தினசரி மனதாலும் நேரில் சென்று வணங்க நமக்கு நல்ல வழிகாட்டும். உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசி. ஆறில் குரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் குரு மறைகிறாருன்னு நம்ம எடுக்கக்கூடாது. ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். வேலை சிறப்பாக இருக்க போகுது. இதுவரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வேலை அமையும். தொடர்ச்சியாகவும் அந்த வேலையோட சிறப்பாக நல்ல அமைப்பாக அமையும். நல்ல நேரத்தில் ஆரம்பித்த காரியம் சிறக்கும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது வேலை அமைப்பு வருது. மூணில் சனி, மூணில் சனி இருக்கிறத பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாலில் செவ்வாய் ராகு. நாலாம் இடம் சுகஸ்தானம் இல்லையா, அங்கே ராகு இருக்கிறது சிறு சிறு ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு குழந்தையை குறிக்கும். பிள்ளைகளுக்கு செலவினங்கள் அவ்வளோதாங்க, கட்டுக்குள்ளே இருக்கும். அப்படி தான் பார்க்கணும். ஜோதிடத்துடைய தோஷத்துடைய யோகத்துடைய அளவுகளை தெரிஞ்சால் தான் பலன் சொல்ல முடியும். பெரிய பெரிய கெடுதல்களுக்கு வேலையே இல்லை. குரு பார்வை பத்தாம் இடத்துக்கு விழுது. தொழிலில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. பன்னெண்டாம் இடத்துக்கு செலவினங்கள் ஏற்படும். வெளியில் அலைச்சல் திருச்சலோட லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் நல்லா இருந்தால் தானே செலவினக்கு செலவுக்கு பணம் வரும், அப்படி நம்ம எடுத்துக்கணும். இரண்டாம் இடம் பார்க்கறதுனால பாக்கி வசூலாகும். குடும்பத்தில் ஒரு நல்ல சுபிட்சமான காரியங்கள் நடக்கும். குடும்ப ஒற்றுமைகள் கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரன் லா பதினோராம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. லாபமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சந்திராஷ்டமம் மே பன்னெண்டு முதல் பன்னெண்டாம் தேதி காலை அஞ்சு ஆறு முதல் பதினஞ்சாம் தேதி பகல் மூணு இருபத்தஞ்சி வரைக்கும் சந்திராஷ்டமம். கவனச்சிதறல்கள் இருக்கும், கவனமோடு இருக்கணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், இந்த தெய்வங்கள் அதாவது நேர்த்திக்கடன் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அதனால் தெய்வங்களை ம தினசரி மனதாலும் நேரிலும் வணங்கி அருள் பெற வேண்டுகிறேன். தனுசு ராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.